மும்பை ஏர்போர்ட்டிலிருந்து வெளிவந்து டாக்ஸி பிடித்து ஹோட்டல் மூன்லைட் வந்தடைந்தேன். வண்ண விளக்குகளின் நடுவே மூன்லைட் நிமிர்ந்து இருந்தது. லவுஞ்சில் காத்திருந்த ஒரு அழகு கிளி, சார் நீங்க டாக்டர் வினித் தானே என்று வினாவில் மொழிந்தது. எஸ் என்று இழுத்தேன். சார், I am Nirupama. இந்த கான்ஃபரன்ஸின் ஆர்கனைசர்ஸ் கமிட்டியில நானும் ஒரு மெம்பர். Welcome doctor என்று மிருதுவான கை குலுக்கியது. எனக்கு இன்னும் திருமணமாகாத காரணத்தால் அந்த இதமான மின்சார தீண்டலில் ஒரு இன்ஸ்டன்ட் காதலுக்குள் சென்றேன். Thank you குழறினேன். சார், நான் உங்களோட the role of S S R I in the management of O C D என்னும் ஆர்டிக்கிள் படிச்சிருக்கேன். நீங்க சைக்கியாட்ரிஸ்டா இல்லை டாக்டரா? நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்கிறோம். சாரி, உங்கள் வேலையில் குறுக்கிடுறேனா? நோ டாக்டர், இதான் என் வேலை. கான்ஃபரன்ஸ் முடிஞ்சப்புறம் உங்களை சந்திக்கிறேன் டாக்டர் என்ற அந்த தேவதைக்கு என்னிடம் பேசும் ஆர்வம் அவள் கண்களில் தெரிந்ததை உணர்ந்தேன். மாலை ஏழு மணி. மீண்டும் அந்த அழகு மயில் திடீரென என் முன் தோன்றி, ஓசிடி பற்றிய உங்க ஸ்பீச் பிரமாதம் டாக்டர் என்றது. மற்றவர்களுக்கு இது பிரமாதமா தெரியும், ஆனா டாக்டர்களுக்கு இது ரொம்ப சாதாரணமான ஒரு ஸ்பீச். நோ டாக்டர், மும்பையோட லீடிங் சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர் மல்ஹோத்ரா உங்களை பத்தி புகழ்ந்து தள்ளிட்டாரே. அது அவருடைய பெருந்தன்மை. சரி, உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா எனக்கு மும்பையை சுத்தி காட்ட முடியுமா? மாலை நேரத்தில் அந்த தேவதையுடன் மின் விளக்குகளின் வண்ண அணிவகுப்பில் மிளிரும் மும்பை வீதிகளில் நடப்பது சொர்க்கத்தில் நடப்பது போன்ற பிரமையை ஏற்படுத்தியது. With pleasure doctor. இருங்க, அஞ்சே நிமிஷத்துல வரேன். வந்தாள். முதலில் கேட்வே ஆஃப் இந்தியா சென்று புறாக்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி போட்டோம். பின் மரைன் டிரைவ் முடித்துவிட்டு இப்போது டின்னருக்காக தாஜில் எதிரெதிரே அமர்ந்திருக்கிறோம். ஓசிடி பத்தி சொல்லுங்க டாக்டர். நீங்க உண்மையிலேயே இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேக்குறீங்களா, இல்லைனா எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச பிடிக்குங்கிறதுக்காக கேக்குறீங்களா? My God, நீங்க சைக்கியாட்ரிஸ்ட் இல்ல, அதனாலதான் இப்படி கேக்குறீங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் டாக்டர்? முதலாவது காரணமா இருந்தா நான் சொல்றத கவனமா கேட்பீங்க, ரெண்டாவது காரணமா இருந்தா உங்க கவனம் செதறும். நூத்துக்கு நூறு உண்மை. என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு ஓசிடி ப்ராப்ளம் இருக்கிறதா டாக்டர் மல்ஹோத்ரா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கார் டாக்டர். ஓசிடிங்கிறது ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் அப்படி என்பதோட ஷார்ட் ஃபார்ம். இது நம்ம நாட்டில் சுமாரா மூணு கோடி பேருக்கு இருக்கு. ஒரு மனுஷனை அவனுடைய வேலையை செய்ய விடாம முடக்கி போடும் மனவியாதி. ஒருத்தருக்கு இடைவிடாம திரும்ப திரும்ப ஒரே எண்ணமோ இல்லைன்னா பயமோ மூளையில உற்பத்தி ஆயிட்டே இருக்கும். அதனால ஒரு டென்ஷன் ஏற்படும். இது ஆப்செஷன். இந்த டென்ஷனை குறைக்க அவன் தனக்குத்தானே உருவாக்கி கொண்ட செயல்களை இதை ரிச்சுவல்ஸும்போம் தொடர்ந்து பண்ணுவான். இது கம்பல்ஷன். உதாரணமா ஏதாவது சொல்லுங்க டாக்டர். உங்க தோழி எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க?
அவ தினமும் தன்னோட அப்பார்ட்மெண்ட்டை பூட்டிட்டு சரியா பூட்டிட்டோமான்னு ஒரு நூறு முறையா செக் பண்றதாகவும், அதுக்கப்புறம் வராண்டா டைல்ஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் நடுவுல தான் காலை சரியா டைல்ஸோட மையத்துல வச்சிருக்கோமான்னு சரி பார்க்கறதாகவும் இரு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்து ட்ரீட்மெண்ட் கூப்பிட்டு வந்துட்டாங்க. சரியா பண்ணியிருக்காங்க. அடிக்கடி நிறைய தடவை பூட்டை செக் பண்றது, வீட்டுல யாரானு நுழைஞ்சிடுவாங்களோன்ற அப்சஷன், பூட்டை செக் பண்றதும் டைல்ஸின் மையத்துல காலை வச்சு நடந்தா திருடன் யாரும் வரமாட்டான் அப்படிங்கிறது ரிச்சுவல். இது மற்றவங்களுக்கு மடத்தனமா தெரியலாம். ஓசிடி உள்ளவங்க தான் டென்ஷனை குறைக்க இதை செய்துதான் ஆகணும். இது போல பல செயல்கள் உண்டு. எந்த ஒரு செயலையும் தொடர்ந்து அடிக்கடி செஞ்சு அதனால டென்ஷனாலோ நேரம் வரையானாலோ ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் அணுகிறது நல்லது. இரவு உணவு முடிந்த பின் குட் நைட் டாக்டர் என சொல்லிவிட்டு என் இதயத்தில் கொஞ்சூண்டு எடுத்துக்கொண்டு கிளம்பியது அந்த பூங்குயில். அடுத்த நாள் எலிஃபண்டா கேவ்ஸ் ஃபெர்ரியில் எங்கள் அழைப்புகள் வினீத், நிரு என்று பரிமாண வளர்ச்சி பெற்றது. மூன்றாவது நாள் பீச் மணலில் உட்கார்ந்து கொண்டு சுட சுட பாவ்பாஜியை கையில் வைத்துக்கொண்டு அந்த கேள்வியை அவளிடம் கேட்டேன். நிரு, என்னை திருமணம் செய்து கொள்வாயா? அவள் முகத்தில் சிறிது நாணம் தவழ்ந்தது. என்ன திடீர்னு? என்னை பத்தி நான் சொல்லிடுறேன். எந்த கெட்ட பழக்கமும் எனக்கு இல்லை. என் சம்பாத்தியத்துல உன்னை ஓரளவு வசதியா வாழ வைக்க முடியும். எனக்கும் உங்க மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு வினித். அதை காதல் இல்லைன்னு உறுதியா சொல்ல முடியாது. பெண்கள் எவ்வளவு புத்திசாலித்தனமாக சொற்களை உபயோகிக்கிறார்கள். ஆண்களை விட அவர்களுடைய இன்ட்யூட்டிவ் பிரெயினையும் லாங்குவேஜ் பிரெயினையும் ஆண்டவன் நன்றாக படைத்து விட்டான். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் தான். நான் உள்ளுக்குள் மகிழ்ந்தேன். வினீத், எங்க வீட்டுக்கு இப்ப வரீங்களா? அவள் வீட்டை வந்தடைந்தோம். கதவை திறந்த பெண்ணை பார்த்ததும் என் முகத்தில் அதிர்ச்சி, ஆனந்தம். பதினைந்து வருடங்களுக்கு முன் தன் காதலனுடன் வீட்டை விட்டு சென்ற என் உடன் பிறந்த சகோதரி ஷியாமளா. எனக்கும் என் அக்காவிற்கும் பதிமூன்று வயது வித்தியாசம். எனக்கு ஏழு வயதாய் இருக்கும்போது சென்றவள். அவள் முகம் அப்படியேதான் இன்றும் அழகோடு பொலிவோடு இருக்கிறது. என்னை சிறு வயதில் மிக அன்பாக பார்த்து கொள்வாள். வீட்டில் அவள் காதலுக்கு ஒப்புக்கொள்ளாததால் என் பெற்றோரிடம் சண்டையிட்டு வெளியேறினாள். அவள் சென்ற பிறகு வெகு நாட்கள் அவளை நினைத்து நான் அழுதிருக்கிறேன். அவளுக்கு என் வளர்ச்சியால் என்னை அடையாளம் தெரியவில்லை. என் உணர்வுகளை அடக்க முடியாமல், ஷியாமாக்கா நல்லா இருக்கியா, நான் உன் தம்பி வினீத் என்று தழுதழுத்தேன். ஷியாமா அக்காவிற்கும் சட்டென்று புரிய, டேய் வினீத் நீதானா, எப்படி வளர்ந்துட்ட, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா என்று அரவணைத்து ஆனந்த கண்ணீர் விட்டாள்.
ஹலோ பாச பறவைகளா, நான் ஒருத்தி இங்க இருக்கேன். நிருபமாவின் குரல் கேட்டு திரும்பினோம். நிருபமா முகத்தில் மகிழ்ச்சி. என்னை பார்த்த பார்வையில் காதல் தெரிந்தது. அடுத்த நாள் நான் ஊருக்கு கிளம்பும் முன் நிருபமா நாணத்துடன் என்னை வழியனுப்ப என்னுடன் டாக்ஸியில் வந்தாள். என்ன மௌனம் வினீத், உங்களை திருமணம் செஞ்சு கொள்ள எனக்கு விருப்பம்தான். முத முதல்ல உங்களை பார்த்தப்பவே என் மனசை பறி கொடுத்துட்டேன். நிரு, நீ என் அக்காவோட பொண்ணு. நாம திருமணம் பண்ணிக்கிட்டா ஒரே விதமான மரபணுக்கள் காரணமா நமக்கு பிறக்கிற குழந்தைங்க குறைகளோட பிறக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நாம திருமணம் செஞ்சு கொள்ளாம இருக்கிறதே நல்லது. நிருபமாவின் கண்களில் கண்ணீர். நாம சந்திக்காமலே இருந்திருக்கலாம் வினீத். இந்த மூன்று நாட்களை என் வாழ்நாள எப்பவுமே மறக்க முடியாது நிரு. நீ வேற யாராவது இருந்திருந்தா கண்டிப்பா நீதான் என் மனைவி. ஒரு டாக்டரா இருந்துகிட்டு என்னால எதிர்கால சந்ததிக்கு பிரச்சனைகள் குடிக்கும் கொடுக்க முடியாது நிருமா. என்னை மன்னிச்சிரு.